இந்த பாருங்க ஜெஸி, மறுபடியும் மறுபடியும் நான் தொந்தரவு பண்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நடந்ததெல்லாம் நீங்க மனசுக்குள்ளேயே வச்சிருந்தீங்கன்னா உளவியல் ரீதியா உங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு உண்டாகும். அதனால நடந்தது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நான் உங்களுக்கு பண்றேன்.
பொதுவா என்ன மாரி திருநங்கைகளெல்லாம் வீட்ல இருந்து தொரத்தி விட்டுருவாங்க. ஆனா எங்க வீட்ல என்ன அப்படி பண்ணல. நீ எப்படி இருந்தாலும் நீ தான் எங்க குழந்தைன்னு சொல்லி என்னை ஏத்துக்கிட்டாங்க. என் ஆப்ரேஷனுக்குலாம் அவ்ளோ ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
நான் தான் இந்த உலகத்துல ரொம்ப லக்கின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். ஆனா அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சொத்த எழுதி என்கிட்ட இருந்து வாங்க தான் இப்படி ஒரு பிளான் பண்ணாங்கன்னு. என்ன கொலை பண்ண கூட பிளான் பண்ணாங்க. நான் பயந்து அங்கருந்து என்னோட சர்டிஃபிகேட்ஸ், நான் சம்பாரிச்ச நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டேன். இங்க ஒரு ஐடி கம்பெனில ஜாயின் பண்றதுக்காக ஒரு ஐடி கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். அப்போதான் ஒருத்தன் வந்தான். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. இப்பல்லாம் யார நம்புறதுன்னே தெரியல ரவி. பெத்த அப்பா அம்மாவே இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
உன்ன கூட நம்புறதான்னு என்னன்னு எனக்கு தெரியல ரவி.
ஜெஸி,
எங்க போன?
கண்ண மூடேன்.
எதுக்கு?
சொல்றேன், கண்ண மூடு.
சரி.
கண்ண தொற.
ஆ? ஏய்! என்னடா இது?
உனக்கும் யாரும் இல்ல, எனக்கும் யாரும் இல்ல. நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம காதல் மட்டும்தான் இருக்கு. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னா நம்ம கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் ஜெஸி.
ஏய்! லூசா நீ? கல்யாணம்னா கோவில்ல பண்ணுவாங்க, இல்ல ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பண்ணுவாங்க. நீ என்னன்னா தெருவுல கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேக்குற?
இவ வேலைக்கு ஆக மாட்டா போல. நீயும் என்ன நம்பலன்னு சொல்ற, கல்யாணம் பண்ணிக்கவும் யோசிக்கிற. சரி, உன்னோட ஆசைப்படியே நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் ஜெஸி.
ஆ? டேய்! நான் அப்படிலாம் சொல்ல வரலடா.
பின்ன எப்படி சொல்ற?
சரி, கல்யாணம் பண்ணிக்கலாம். ம்.